அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஒரு முக்கியமான 3 விஷயத்தை பார்க்க போறோம். ஒண்ணு, எல்லாருமே இது அரசியல் ரீதியா வந்து இந்த கருத்து சொல்றாங்க, ஆனா இதை கொஞ்சம் உளவியல் ரீதியா பார்க்கணும். ரெண்டாவது, நடிகர் விஜய் அவர்கள் வந்து மக்கள் மத்தியிலோ அல்லது கோர்ட்டிலோ ஒரு முக்கியமான சில கேள்விகளுக்கு நிச்சயம் அவர் பதில் சொல்லிதான் ஆகணும். மூணாவது, இதுதான் விஜயினுடைய கடைசி கூட்டமா, இதுதான் விஜயினுடைய அரசியலின் கடைசி அத்தியாயமா, இது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. மறக்காம நம்ம சேனலுக்கு உங்களை ஆதரவை கொடுங்க. நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நான் செந்தில், இது TAMIL KOODARAM. இந்த 40 பேருடைய விதி சனிக்கிழமை காலையில 8:30 மணிக்கு எழுதப்பட்டுச்சுன்னு தான் நினைக்கிறேன். என்னுடைய Facebookல நான் சனிக்கிழமை காலையில 10 மணிக்கு போட்ட போஸ்டை நான் காட்டுறேன். சனிக்கிழமை காலையில 10 மணிக்கு என்னோட வருத்தத்தை நான் அதுல பதிவு செஞ்சிருந்தேன். எப்படி சனிக்கிழமை காலையில 8:30 மணிக்கே இதற்கான புள்ளி வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு நான் சொல்றேன்னா, நாமக்கல்ல காலையில 8:30 மணிக்கு பேசுறதுக்காக அனுமதி வாங்கியிருக்காங்க காவல்துறை கிட்ட. ஆனா நடிகர் விஜய் அவர்கள் 8:45க்கு தான் சென்னை ஏர்போர்ட்ல வந்து பிளைட் ஏறுறாரு. 8:30 மணிக்கு நீங்க நாமக்கல்ல பேசணும், 8:45க்கு சென்னையில வந்து நீங்க ஏறுனீங்கன்னா இது என்ன கணக்கு? இது உங்களுக்கு நீங்க பெரிய ஒரு நடிகரா இருக்கலாம், உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குன்னு வச்சுக்கிட்டா கூட லட்சக்கணக்கான மக்கள் வெயில்ல காத்துக்கிட்டு இருப்பாங்கிற கொஞ்சம் கூட உணர்வு இல்லாமல் இருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவர் வந்து 10 மணிக்கு தான் வந்து திருச்சி வராரு. இங்க இருந்து வந்து நத்த மாதிரி ஊந்து ஊந்து டிராபிக்ல 1 மணிக்கு தான் வந்து நாமக்கல்லே போய் சேர்றாரு. இந்த விஜய் கட்சிக்காரங்க கிட்ட ஒரு எண்ணம் இருக்கு, என்னன்னா கூட்டம் நிறைய காட்டணும், கூட்டத்தை வந்து ரொம்ப இருக்கிற மாதிரி காட்டினா அது வந்து விஜய்க்கு வந்து நிறைய ஆதரவு இருக்கிற மாதிரி நம்ம காட்டலாம். வேண்டும் என்றே வந்து தாமதமா போனதா தான் நமக்கு நல்லா தெளிவா தெரியுது. இவர் சொன்ன நேரத்துக்கு டக்கு டக்குன்னு போயிருந்தாருன்னா இவ்வளவு கூட்டம் நிச்சயமா வந்திருக்காது. நாமக்கல்ல ஜஸ்ட் மிஸ். பல வீடியோக்கள் பார்த்தா கூரை மேல ஏறுறது, தடுப்புகள் அடிச்சுட்டு உடைச்சிட்டு போறது, பால்கனியில ஏறுறது இன்னும் பயங்கரமா நடந்துச்சு. எப்படியோ வந்து ஆண்டவ புண்ணியத்துல அந்த இடத்துல அசம்பாவிதம் வந்து நடக்காம தப்பிச்சிருச்சு. இந்த லயோலா மணி, ராஜ்மோகன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் அடிக்கடி சொல்ற விஷயம் என்னன்னா, இவங்க தலைவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, ஒரு வார்த்தை சொன்னா உலகமே அதிருது, இலங்கையில இருக்கிற அதிபர் வரைக்கும் அதுக்கு ரியாக்ட் பண்றாரு அப்படிலாம் சொன்னாங்கல்ல. இப்ப ரொம்ப திருப்தியா? அமெரிக்க அதிபர் ட்ரம்பே விஜய் யாருன்னு கேட்டிருப்பாரு, நிச்சயம் கேட்டிருப்பாரு. உலகம் ஃபுல்லா எல்லா நியூஸ் சேனலையும் போடுறான். அப்ப ட்ரம்பே என்ன பண்ணிருப்பாரு, 40 பேர் செத்து போயிட்டாங்களா, எங்கப்பா செத்து போயிட்டாங்க, ஜப்பான் கேட்டிருப்பாரு. ஒரு நடிகரை பாக்குறதுக்கு போனாங்க, இறந்துட்டாங்க, யார் யார் அந்த நடிகர், சத்தியமா ட்ரம்ப் கேட்டிருப்பாரு. இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே, விஜய் கட்சிக்காரங்களா சந்தோஷம் தானேயா? நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து இரங்கல் தெரிவிக்கிறாங்க, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இரங்கல் தெரிவிக்கிறாரு, இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களும் இரங்கல் தெரிவிக்கிறாங்க. அப்ப எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை பத்தி கேள்விப்பட்டிருப்பாங்க, அதை எந்த நடிகர்னு பார்த்திருப்பாங்க. இப்போ உங்க நடிகருடைய பேர் எல்லா பக்கமும் போயிடுச்சா, ரொம்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு?
ஏன் அப்படி மனுஷங்களோட உயிரோட வந்து விளையாடுறீங்க? சனிக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு வருவாருன்னு எல்லா இடத்துலயும் போட்டாங்க கரூருக்கு. இந்த சான்ஸை விட்டா நடிகர் விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு நமக்கு வாய்ப்பே கிடைக்காது. நம்ம குழந்தைக்கு காட்டணும், நம்ம பையனுக்கு காட்டணும், நம்ம பொண்ணுக்கு காட்டணும், நாம பார்க்கணும், அவர் முகத்தை ஒரு முறையாவது பார்த்துடணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு வெறியும் தான் நிச்சயமா அந்த கூட்டத்தை பார்க்கும்போது தெரியுது. காலையில ஒரு குழந்தை பேட்டி கொடுத்தது, நான் செத்தாலும் பரவாயில்ல விஜய் அண்ணாவை பார்த்துட்டு தான் போவேன்னு ஒரு 10 வயசு குழந்தை வந்து தொலைக்காட்சியில சொல்றதை காட்டுறாங்க. எனக்கு அப்படியே அந்த வீடியோவை இப்ப பார்க்கும்போது மனசு பகீருங்குது. எப்படி துணிஞ்சிருக்காங்க பாத்தீங்களா? செத்தாலும் பரவாயில்ல என்னோட தளபதியை பார்க்கணுங்கிறது வந்து எவ்வளவு ஒரு மோசமான ஒரு ரசிக மனப்பான்மை பாருங்க. மக்கள் வந்து ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை மிட் நைட்ல இருந்தே வந்து எந்த இடத்துல வந்து விஜய் வந்து நிப்பாரு, எந்த இடத்துல அவர் வண்டி நிக்கும், அது பக்கத்துல நம்ம நிக்கணும், அப்பதான் அவரை பக்கத்துல பார்க்க முடியும்னு சொல்லி கூட்டம் வந்து இரவுல இருந்தே அங்க வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அவர் 12 மணிக்கு வரல. அவரு தான் காலையில 8:30 தானே சென்னையிலே புறப்படுறாரு, 1 மணிக்கு தான் நாமக்கலுக்கு வர்றாரு. அங்கேயும் தாமதிக்காம அவர் சொன்ன நேரத்துக்கு வந்திருந்தாருன்னு சொன்னா நிச்சயமா இந்த விதமான விபத்து நடந்தே நடந்திருக்காது. நைட்டு 7 மணிக்கு தான் வந்து அவர் கரூருக்கே வர்றாரு. அப்போ சனிக்கிழமை காலையில இருந்து சனிக்கிழமை இரவு வரைக்கும் அந்த வெயில்லையும் அந்த கூட்டத்திலையும் நெருக்கடியிலையும் நின்னு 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 தண்ணி குடிக்காம அந்த வெயில்ல இருந்து அதுலயே பாதி பேருக்கு பாதி உயிர் போயிடுச்சு. விஜய் அவர்கள் வந்து இதற்கு பதில் சொல்லியே ஆகணும். எந்த ஒரு நடிகனும் வந்து தன்னுடைய ரசிகர்கள் வந்து இறந்து போகணும்னு நினைக்க மாட்டான், அது எங்களுக்கு நல்லாவே புரியுது. ஆனா 8:30 மணிக்கு வந்து பர்மிஷன் வாங்கிட்டு 8:30 மணிக்கே வீட்டுல இருந்து புறப்படுறதுக்கு வந்து நீங்க இதை பதில் சொல்லி ஆகணும். இந்த வழக்கு வந்து கோர்ட்டுக்கு போயிருக்குது. ஒருவர் வந்து பொதுநல வழக்கு போட்டிருக்காரு, இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பா போட்டிருக்காரு. அவர் வந்து இந்த கூட்டமே இனிமேல் வந்து விஜய் வந்து கூட்டமே நடத்தக்கூடாது, இதை நிறுத்தணும் அப்படின்னு கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் வந்து இப்ப போய்கிட்டு இருக்குது. அப்ப தயவு செய்து நீதிபதி அவர்களாவது வந்து விஜய் தரப்புக்கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும். 8:30 மணிக்கு நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு 8:30 மணிக்கே வீட்டுல இருந்து புறப்பட்டா என்ன அர்த்தம், என்ன காரணம்? அப்ப இதுதான் ஆரம்ப புள்ளின்னு நிச்சயமா அவங்களை கேட்கணும். அதுக்கு அவர் பதில் சொல்லியே ஆகணும். திமுக இதை திட்டமிட்டு செஞ்சுட்டாங்க, திமுக வேணும்னே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பரப்புரை செய்யறாங்க. எனக்கும் திமுக பிடிக்காத கட்சி தான். அந்த அளவுக்கு வந்து விஜய் வந்து ஒர்த்து இல்லை. ஆனா ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். விக்கிரவாண்டி மாநாட்டுல இருந்தே ஐயா ஸ்டாலின் திமுக அரசின் மனசுல இருந்த விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கட்டும், நடந்தா அதுக்கப்புறம் உன்னை பேசிக்கிறோம் அப்படின்னு நிச்சயமா நினைச்சிருப்பாங்க. ஏன்னா அரசு சொல்கிற, காவல்துறை சொல்கிற எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் அவங்க கடைபிடிக்கிறதே இல்லை, சொல்றதை கேட்கறதும் இல்ல. ஏதாவது ஒண்ணு சொன்னா உடனே கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. கோர்ட்டு மேல நமக்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. இதை வந்து ஒரு உளவியல் ரீதியா அணுகாம, யதார்த்த ரீதியா அணுகாம சட்ட ரீதியாவே அணுகுறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி விஜயும் ஒன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு வருகிற கூட்டமும் விஜய்க்கு வருகிற கூட்டமும் ஒன்னா, அப்படிதான் வந்து கோர்ட் பாக்குது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் கொடுக்குற மாதிரி நீங்க கொடுங்க, அதே இடத்த கொடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட் சொல்லுது. கோர்ட் இந்த மாதிரி அணுகாம யதார்த்தமா யாரு கேட்கறா, அவங்களால என்ன பிரச்சனை ஏற்கனவே நடந்துச்சு, இனிமேல் என்ன பிரச்சனை நடக்கும், அவங்க தொண்டர்கள் என்னென்ன மாதிரி சேட்டையெல்லாம் பண்றாங்க, இதையெல்லாம் பார்த்துட்டு கனம் நீதிபதி அவர்கள் வந்து முடிவெடுக்கணுங்கிறதா நம்முடைய தாழ்மையான வேண்டுதலா இருக்கு. இத்தனை உயிர்களை, ஒரு 2 வயசு குழந்தைய, ஒரு 10 வயசு பையனை வந்து உயிர் பலி கொடுத்து அது மூலமா ஆதாயம் தேடணும்னு எவனும் நினைக்கவே மாட்டான். நடந்ததுக்கு பிறகு இதை வச்சு நம்ம அரசியல் செய்யலாம், இவனை வந்து கீழே தள்ளலாம், இனிமேல் இவனை அரசியல்ல எந்திரிக்காம பண்ணலாம், அப்படி வேணா பண்ணுவானுங்க தவிர, ஆனா இப்படி நடத்தணும் அப்படின்னு நிச்சயமா எவனுமே நினைக்கவே மாட்டான். பழி வந்து மொத்தமா திமுக அரசு மேல போடுறதுங்கிறது வந்து அபத்தமானது. ஏன்னா திமுக அரசு என்ன செய்யும், உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கும், போலீஸை சுத்தி நிறுத்துமே தவிர ஒவ்வொரு தொண்டனையும் மேல ஏறுறவனையும், கரண்ட் கம்பத்துல ஏறுறவன், மரத்து மேல ஏறுறவன், சொல்ல சொல்ல கேட்காம ஓடுறவனை வந்து ஒவ்வொரு காவல்துறையினரும் புடிச்சு புடிச்சு எல்லாம் இழுக்க முடியாது. நீங்க வந்து விக்கிரவாண்டியில நீங்க பார்த்திருப்பீங்க, யாருமே சொன்ன பேச்சே கேட்கல, தடுப்பை உடைச்சிட்டு உள்ள போனாங்க. அங்கேயே 15 பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அப்போ அரசு மேல மொத்தமா நம்ம பழிய தூக்கி போட முடியாது. நம்ம கூட்டத்தை நடத்துறவங்க தான் நம்முடைய மக்களை பத்திரமா பாதுகாக்கணும். இந்த கூட்ட நம்ம விஜய் பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் வருவாங்க, அதுக்கு இந்த சந்து போதுமா, நம்ம பெரிய ஒரு கிரவுண்ட்ல நடத்திடணும். அந்த அறிவு கொஞ்சம் கூட விஜய் கட்சியில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவருக்கு எவனுக்குமே கிடையாது. எல்லாருமே என்ன நினைக்கிறான்னா முதலமைச்சர் ஆகணும், ஏதாவது என்ன பண்ணியாவது மக்கள் என்ன கேடு கட்டாலும் போட்டு என்ன ஆனாலும் நம்ம வந்து பதவிக்கு வந்துடணும்னு நினைக்கிறாங்களே தவிர மக்களுடைய பாதுகாப்பை பத்தி டே ஒன்ல இருந்து, விக்கிரவாண்டியில இருந்து, மதுரையில இருந்து, நடுவில் நடந்த எல்லா கூட்டத்திலிருந்து எதுலையுமே யாருக்குமே அக்கறையே இல்லை. திருச்சியிலேயே வந்து நான் முழு கூட்டத்தையும் நான் நேரலையில பார்த்தேன், கொஞ்சம் கூட யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. அன்னைக்கே வந்து திருச்சி மக்கள் தப்பிச்சது பெரிய விஷயம். இப்ப அந்த நாமக்கல்லையும் கரூர்லயும் வந்து மொத்த கூட்டமும் வந்து அவங்க குமிஞ்சதுனால முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணவங்க குற்றவாளிகளா நமக்கு பார்க்க முடியும். இதையெல்லாம் கடந்து நம்ம மக்களுக்கு கொஞ்சமாவது அறிவு வேணும். ஏற்கனவே மக்கள் தொலைக்காட்சியில பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப மதுரையில நடந்ததுல இருந்து, அங்க மயக்கம் போட்டு விழுதுல இருந்து, பர்சு காணாம போனது, நகை காணாம போனதுல இருந்து எல்லாத்தையும் நீங்க நேரலையில பாத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. பாத்துக்கிட்டு இருந்தும் கூட கொஞ்சம் கூட உயிரை பத்தியோ பாதுகாப்பை பத்தியோ கவலைப்படாம குழந்தைங்களை கூட்டிட்டு அங்க போறது எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனம். விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு கொஞ்சம் முன்னாடிதான் விமான சாகச நிகழ்ச்சியில நம்ம 5 உயிர்களை நம்ம பலி கொடுத்தோம். எனக்கு அப்ப இன்னும் அதிகம் பயமா இருந்துச்சு. ஏதோ கடவுள் புண்ணியத்துல எவ்வளவோ இடங்கள்ல இருந்து மக்கள் தப்பிச்சு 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 வந்துட்டாங்க. ஆனா இவ்வளவு ஒரு நான் உண்மையில பாதிச்சுன்னா ஏதோ 1 2 5 இப்படி ஏதாவது பாதிப்பு வரும் அப்படின்னு நான் வந்து பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா 40 பேர் வரைக்கும் வருங்கிறத நான் உண்மையில கனவுல கூட நினைக்கவே இல்லை. 22 பேரு ராட்டனம் அருந்து விழுந்து, அந்த கரூர் திருவிழாவின் போது ராட்டனம் அருந்து விழுந்து இருந்தது, இறந்து போனது என் கண்ணிலேயே இருக்குது. நான் அப்ப அங்கதான் இருந்தேன். அந்த வேதனை தாங்க முடியாத வேதனையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கரூர் சந்திக்கிற மிகப்பெரிய ஒரு வேதனை இது. விஜய் பஸ் போகுது, அந்த பஸ்ஸை ஒட்டியே பசங்க டூ வீலர்ல அப்படி முந்திட்டு வரானுங்க, சிரிச்சுக்கிட்டு விஜய் கை காமிச்சிட்டு வரான். ஒருத்தன் வந்து டயருக்குள்ளாரே உழுவுறான், உளுந்த ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சு வரான். குறைஞ்சபட்ச கோர்ட்டாவது நீங்க வந்து மத்த அரசியல் கட்சி தலைவர் மாதிரி இல்ல, உங்களுக்கு அனுமதி கொடுக்க முடியாது, நீங்க வந்து தொலைக்காட்சியிலயோ இல்ல யூடியூப்லயோ நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க, நேரெல்லாம் போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா எப்பயும் போல வந்து ஒரு 500 ஏக்கரை வாடகைக்கு எடுத்து நடத்துங்கன்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியிருந்தா இன்னைக்கு இந்த 40 உயிரும் வந்து சத்தியமா தப்பிச்சிருக்கும். 2 வயசு குழந்தைய தூக்கிட்டு போறானே ஒருத்தன் அந்த கூட்டத்துக்கு, அவன் மனுஷன் தானா? எப்பதான் நம்ம பாடம் கத்துக்க போறோம் பாருங்க. இன்னொரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு செம்மறியாட்டு கூட்டம் எல்லாம் இதெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் விஜய் வந்தாருன்னா இதே மாதிரிதான் கூட்டம் கூடுவாங்க. கொஞ்சம் கூட மண்டையில ஏறவே ஏறாது. பல யூடியூப் சேனல்ல வந்து தொடர்ந்து ஒரு செய்தியை பார்க்க முடியுது. விஜயோட கட்சி அவ்வளவுதான், விஜயோட கடைசி கூட்டம் இதுதான், விஜய் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாரு அப்படின்லாம் வந்து நிறைய யூடியூப் சேனல்ல போடுறாங்க. அது எல்லாமே அந்த யூடியூப் சேனல்ல வந்து வியூஸ் அதிகமாக நிறைய பேர் பார்க்கறதுக்கு உதவி செய்யுமே தவிர அதுல எதுவும் உண்மையா இருக்கு மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா ஒருவேளை விஜயே மனசு மாறி எதுக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போலான்னு நினைச்சா கூட அவரை சுத்தியில இருக்கிற அவர் கூட இருக்கிறவங்க வந்து அவர் விடமாட்டாங்க. ஏன்னா நிறைய முதலீடு போட்டாங்க, நிறைய ஆசைகளை வளர்த்துட்டாங்க. அதனால அவர்கிட்ட போய் இறந்தவருடைய ஆன்மா சாந்தி அடையிறதுக்காவது நீங்க முதலமைச்சர் ஆயுதம் ஆகணும், இதுக்காகலாம் சோர்ந்து போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவரை விடமாட்டாங்க. பரப்புரையில மாற்றம் வருமே தவிர அவர் வந்து இப்ப கட்சியை வந்து கலைச்சிட்டு போயிடுவாரு, இனிமேல் வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டாரு, இனிமேல் இதான் கடைசி கூட்டம், உண்மை இல்ல. மீண்டும் ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.